மாதம் 12,000 ரூபாய் வீட்டு வேலை செஞ்சு போட்டேன். 3 லட்சம் வந்தால் அப்படியே ஒரு கோவிலில் கல்யாணம் பண்ணலான்னு. ஆனால் எங்கள் தம்பி பையன் கல்யாணமே நின்று போச்சு. அவர் தரேன் தரேன்னாரு. மரியதாசு ரவிதாசு தேவராஜும் சொன்னார் டிவியில் தந்துடுறேன்னு. அவர் ரொம்ப தங்கமான மனுஷன், நல்லவர்ன்றாங்க. ஆனால் அதை நம்பி தான் போட்டோம். எங்கள் எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ளே வந்தாலும் அந்த குழந்தை கல்யாணம், 32 வயசு ஆகுது தம்பி பையன். வீட்டு வேலை செஞ்சு போட்டாங்க. மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஒழுங்காக வந்துட்டு இருந்த வட்டி இப்போ 6 மாதமாக வட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, பேச்சு கிடையாது, மூச்சு கிடையாது. நாங்கள்லாம் வாழணுமா, மருந்து ஊற்றின்னு சாப்பிட்டு சாகணுமான்னு தெரியல.
நான் 20 லட்சம் போல் டெபாசிட் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ கையில் ஒரு காசும் கிடையாது சார். கரெக்டாக எனக்கு ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் வந்தது எல்லாத்தையும் வச்சு இங்கே தான் பணத்தை கொடுத்துட்டேன்.
Mylapore நிதி நிறுவன மோசடியில் devanathan yadav கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மீது அடுக்கடுக்கான புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இதன் காரணமாக காவல்துறை சார்பில் புகார்களை பெற சிறப்பு முகாம் இன்று சென்னையில் நடைபெற்றது. Mylapore இல் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தி Mylapore இந்து நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரும் இந்திய மக்கள் கல்வி நிறுவனத்தின் தலைவரான devanathan yadav தனது நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களிடம் பல கோடி ரூபாய் வரை பண மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த மோசடி தொடர்பாக கடந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி அந்த நிறுவனத்திற்கு முன்பாக 50க்கும் மேற்பட்டோர் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். இதற்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் திருச்சியில் devanathan yadavஐ கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் devanathan yadav மீது தொடர்ந்து புகார் வந்ததை அடுத்து புகார்களை பெற காவல்துறை சிறப்பு முகாம் நடத்தியது. இந்த சிறப்பு முகாமில் இதுவரை 3814 புகார்கள் பெறப்பட்டுள்ளது. மேலும் பணத்தை இழந்த மக்கள் தங்களது பணத்தை மீட்டு தருமாறு கண்ணீர் மல்க பேட்டியளித்தனர்.
ஹலோ, நான் 155 வருஷமாக இந்த கம்பெனி நடக்குது. நான் 45 வருஷமாக ஆர்டி எஃப்டி அப்படி போட்டுன்னு வரேன். நான் வீட்டு வேலை தான் செய்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கல. என் தம்பி பசங்களை வளர்க்குறேன். கஷ்டப்பட்டு கல்யாணம் நிச்சயம் ஆகி மாதம் 12,000 ரூபாய் வீட்டு வேலை செஞ்சு போட்டேன். 3 லட்சம் வந்தால் அப்படியே ஒரு கோவிலில் கல்யாணம் பண்ணலான்னு. ஆனால் எங்கள் தம்பி பையன் கல்யாணமே நின்று போச்சு. அவர் தரேன் தரேன்னாரு. மரியதாசு ரவிதாசு தேவராஜும் சொன்னார் டிவியில் தந்துடுறேன்னு. அவர் ரொம்ப தங்கமான மனுஷன், நல்லவர்ன்றாங்க. ஆனால் அதை நம்பி தான் போட்டோம். எங்கள் எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இது ரொம்ப நல்ல இது, எவ்வளோ பேங்க் இருக்குது. ஆனால் பண்டாபீஸுன்றது ரொம்ப நல்ல ஃபேமஸ். எங்கள் தாத்தாக்கு தாத்தா காலத்துலலாம் போடுறாங்க, அதனால் நான் போட்டேன். ஆனால் இப்போ 2 வருஷமாக இப்படி ஆயிடுது. எனக்கு தெரியவே தெரியாது. உள்ளே இருக்கிறவங்க, நான் அடையார் பிரான்ச்சு, அடையார் பிரான்ச்சில் தான் 45 வருஷமாக போடுறேன். 10 ரூபாயிலேருந்து போடுறேன். இப்போ இன்றைக்கி மாதம் 15,000 ரூபாய் ஆர்டி போட்டேன். கடைசியாக 3 லட்சம் கட்டினானே இல்லைன்ட்டாங்க. மரியதாசெல்லாம் இப்போ தரேன் அப்போ தரேன் அப்போ தரேன், இப்போ ஒரு கார்டை கொடுத்து தருவார் தருவார் தருவாருன்னு இப்படியே சொன்னாங்க. ஒன்றுமே தரல. கல்யாணமும் நின்று போச்சு. மனநோவு. எனக்கு 63 வயசாகுது. ரொம்ப கஷ்டம் இது. தயவு செஞ்சு எங்களுக்கு எப்படியாவது இந்த பணம் வந்தால் சரி. ஒரு வருஷத்துக்குள்ளே வந்தாலும் அந்த குழந்தை கல்யாணம் 32 வயசாகுது தம்பி பையன். வீட்டு வேலை செஞ்சு போட்டாங்க. மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கடவுள்கிட்ட டெய்லி ப்ரேயர் பண்ணுறேன், டெய்லி ப்ரேயர் பண்ணுறேன்.
என் பேர் ஆனந்தகிருஷ்ணன் சார். நான் வந்து இங்கே ஒரு 20 லட்சத்துக்கு போட்டிருக்கேன். ஒழுங்காக வந்துட்டு இருந்த வட்டி இப்போ 6 மாதமாக வட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, பேச்சு கிடையாது, மூச்சு கிடையாது. நாங்கள்லாம் வாழணுமா, மருந்து ஊற்றின்னு சாப்பிட்டு சாகணுமான்னு தெரியல. எங்களுக்கு ஏதாவது ஆண்டவன் வழி கொடுக்கணும், அரசாங்கம் வழி கொடுக்கணும்.
என் பேர் எம்ஆர் சுப்பிரமணியன். வானகரத்துலேருந்து, மதுரவாயல் பக்கத்து வானகரத்துலேருந்து வரேன். இந்த நிறுவனத்தில் 2017லேருந்து டெபாசிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மொத்தம் நான் கிட்டத்தட்ட 48 லட்சம் ரூபாய் எனக்கு வரணும். அதில் 2 டெபாசிட்டுக்கு 6 6 12 லட்சத்துக்கு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டு இருந்து, அதுக்கு உண்டான டெபாசிட்டுக்கு ரெசிப்டை கொடுத்தோம். ஒரு கார்டை கொடுத்து ஒவ்வொரு 10 10 நாளாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கடைசியில் 22/7 கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நாங்கள் அது கொடுக்கவும் இல்லை, ஏமாற்றப்பட்டோம். பல வகையில் நாங்கள் பார்க்கும்பொழுது பெரும்பான்மையான மக்களுக்கு மனசு நொந்து போயிட்டாங்க. வயசானவர்களே ரொம்ப அவமரியாதை இன்சல்ட்லாம் பண்ணாங்க. என்னுடைய சொல்லிட்டேன் ஏற்கனவே 2017 போட்டிருக்கேன். இதை மொத்தமாக வாங்கிக்கிடலாம் சொல்லி நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி 2000ல் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பணத்தை இதில் இன்வெஸ்ட் பண்ணேன். மொத்தமாக இப்போது அவங்க ஏமாத்துறதுனால வேறு வழி இல்லாமல் இந்த சங்கமானது ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி முதல் கூட்டம் நடத்தியிருக்காங்க.
நான் 20 லட்சம் போல் டெபாசிட் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ கையில் ஒரு காசும் கிடையாது சார். எனக்கு ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் வந்தது எல்லாத்தையும் வச்சு இங்கே தான் பணத்தை கொடுத்துட்டேன். இது 150 வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஃபண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்கிறேன். அது சொன்னப்ப அதனால் சரி எப்படியும் கொடுத்துரும். அதுவும் yadav நல்லவர் நல்லவர்னு எல்லாருமே சொன்னதுனால அந்த நல்ல நல்ல பேரை காப்பாற்றுவார்னு தான் கொடுத்தோம். ஒரு ஏழை எளிய கூட கடன் பட்டா தாங்கிட்ட இருக்கிறத விற்று கொடுப்பாங்க. இவர் நான் ஏன் விற்கணும்னு கேட்குறாரு. அது வந்து அழகு இல்லை. அத்தனை பேர் வயிற்றுச்சலையும் வாரி கொட்டிகிட்டு இருக்காரு. எல்லாரும் படிக்கிறதுக்கு இல்லாமல், கல்யாணத்துக்கு இல்லாமல், மெடிக்கலுக்கு இல்லாமல் எத்தனையோ குழந்தைங்க உயிர் எல்லாமே போயிட்டுருக்குது. வயசானவங்கெல்லாம் 90க்கு மேலே இருக்காங்க. நாள் கடந்து கிடைக்கிறதுல ஒரு நியாயன்றது வந்து உடனே கிடைச்சாதான் அது நியாயம். நாள் பட்டு கிடைச்சா அந்த நியாயத்துக்கு அழகே இல்லை. எவ்வளோ சீக்கிரம் கிடைச்சி எத்தனை உயிரை இவங்க காப்பாற்றுறாங்களோ அவ்வளோ புண்ணியம். இதை பார்க்குற yadav சம்மந்தப்பட்டவங்க குடும்பத்தவங்கெல்லாம் எப்படியாவது மனசு இறங்கி எப்படியாவது தான் கிட்ட கொள்ள கொள்ள பணத்தை வச்சு மற்றவங்களை கொள்ளையடிச்சு தான் குடும்பத்தை கொண்டு போகிறது பணம் மட்டும் இல்லை, அது பாவத்தையும் அந்த பணத்தை எப்படியாவது கொடுத்து எல்லாருடைய சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கணும். இழந்த மதிப்பை இது பண்ணி அந்த நிர்வாகத்தை திரும்ப அவங்க கொண்டு வரணும்.
நான் ட்ரிப்ளிகேனில் இருக்கேன். இந்த Mylapore ஃபண்ட் ஆஃபீஸில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா வரைக்கும். ஜனவரி வரைக்கும், டிசம்பர் வரைக்கும் கரெக்டாக இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஜனவரிலேருந்து லேட்டாக கொடுத்தாங்க. ஏப்ரல்லேருந்து இன்ட்ரெஸ்ட் வரல. மெச்சூரிட்டி ஆகிற பணத்துக்கும் இது ரெஸ்பாண்ட் இல்லை.
அப்புறம் வந்து நான் EOW complaint கொடுக்க வந்திருக்கேன்ப்பா. இங்கே நம்ம எங்கள் association Mylapore fund office association மூலிமா இங்கே வந்து கம்ப்ளைண்ட்டு இங்கே எடுத்துக்கிறேன். நாங்கள் EOWவில் அந்த அலெக்சாண்டர் சாரும் சொன்னார், அங்கே கொடுத்துட்டு போயிருக்கேன்ப்பா.